சுவிட்சர்லாந்து நாட்டின் கிரான்ஸ் மொண்டானா நகரில் உள்ள பாரில் ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்தில் பலர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டின் கிரான்ஸ் மொண்டானா நகரில் பிரபலமான பார் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆங்கில புத்தாண்டை கொண்டாடி மகிழ ஏராளமானோர் கூடியிருந்தனர். அதிகாலை 1:30 மணிக்கு திடீரென பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டது. அங்கிருந்தவர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். தீயணைப்பு படையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த சம்பவத்தில் பலர் உயிரிழந்ததாகவும் பலர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. 2012ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் நடந்த சியர் ரயில் விபத்தில் 28 பேர் உயிரிழந்த சம்பவத்தைப் போலவே இறப்பு எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.